Hi, welcome back to my YouTube channel Prime with you. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஆதித்யா பிர்லா சன்லைஃப் மியூச்சுவல் ஃபண்ட்லேருந்து இப்போ ஒரு புது ஃபண்டை லான்ச் பண்ணியிருக்காங்க. அந்த ஃபண்டோட பேர் பார்த்தீங்கன்னா Aditya Birla Sun Life Nifty India Defence Index Fund அப்படிங்கிற ஒரு இண்டெக்ஸ் ஃபண்டை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு துறை சார்ந்த முதலீடு, அதாவது டிஃபென்ஸ் செக்டரில் தான் இவங்களோட முதலீடு இருக்கும். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு ஃபண்டு லான்ச் பண்ணியிருந்தாங்க. அது வந்து HDFCயோட defense fund ஒன்று லான்ச் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து மோதிலால் ஓஸ்வாலோட நிஃப்டி இந்தியா டிஃபென்ஸ் இண்டெக்ஸ் ஃபண்டையும் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட்டு லான்ச் பண்ண HDFCயோட இண்டெக்ஸ் ஃபண்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு வருடத்தில் வந்து 157% வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஸோ அப்படி மார்க்கெட்டில் வந்து அதிக ரிட்டர்ன் கிடைச்சதுனால இப்போ பல ஃபண்ட் ஹவுசஸ் வந்து இப்போ புதிய புதிய ஃபண்டுகளை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அந்த வரிசையில் தான் வந்து இந்த ஃபண்டும் வந்து வெளியாகிருக்கு. இந்த ஃபண்டோட NFO period பார்த்தீங்கன்னா 9th ஆகஸ்ட்லேருந்து 23 ஆகஸ்ட் வரைக்கும் ஓப்பனில் இருக்கும். இந்த காலகட்டங்களில் நீங்கள் முதலீடு பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு யூனிட்டோட ப்ரைஸ் வந்து 10 ரூபாய் கிடைக்கும். இந்த ஃபண்டு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஓப்பன் எண்டட் திட்டமாக இருக்கிறதுனால இந்த ஃபண்டில் நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் முதலீடு பண்ணலாம். இந்த ஃபண்டில் யார் எல்லாம் முதலீடு பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து யாருக்கெல்லாம் வந்து லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் ஹாரிசன் இருக்கோ அவங்களுக்கு இந்த ஃபண்டு சிறந்ததாக இருக்கும். அது மாத்திரம் இல்லாமல் தன்னோட முதலீடை வந்து வெல் டைவர்சிஃபைட் பண்ணி ஒரு இண்டெக்ஸ் பேஸ்டு செக்டர் அலோகேஷனில் வந்து முதலீடு பண்ணணும்னு விரும்புகிறாங்களோ அவங்க இந்த திட்டங்களை தேர்ந்தெடுக்கலாம். அதற்கு அடுத்தது இண்டிவிஜுவல் யாரெல்லாம் வந்து ஒரு தீமேட்டிக் செக்டரில் வந்து முதலீடு பண்ணணும்னு விரும்புகிறாங்களோ அவங்களுக்கு இந்த மாதிரியான ஃபண்டுகள் வந்து சிறந்ததாக இருக்கும். அடுத்தது இன்வெஸ்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் வந்து ஒரு மிலிட்ரி சம்பந்தமான ஒரு கவர்மெண்ட் பாலிசி டிவைன் பண்ணுற ஒரு இண்டஸ்ட்ரியில் முதலீடு பண்ண விரும்புகிறாங்களோ அவங்க இப்படிப்பட்ட திட்டங்களை தேர்ந்தெடுத்து முதலீடு பண்ணலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஃபண்டை பற்றின விவரங்கள் இருக்குது. இந்த ஃபண்டு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஓப்பன் எண்டட் திட்டமாக இருக்குது. இந்த ஃபண்டில் வந்து கிட்டத்தட்ட வந்து 100% வந்து ஈக்விட்டி சார்ந்த முதலீடு பண்ணுறாங்க. இந்த ஃபண்டை வந்து 2 ஃபண்ட் மேனேஜர் வந்து நிர்வகிக்க போகிறாங்க. ஹரிஷ் மேத்தா அப்படிங்கிறவரும் வந்து பிரணாவ் குப்தா அப்படிங்கிற 2 ஃபண்ட் மேனேஜர் இருக்காங்க. இந்த ஃபண்டில் வந்து ரெகுலர் பிளானும் இருக்குது, டைரக்ட் பிளானும் இருக்குது. ஆல்வேஸ் நீங்கள் டைரக்ட் பிளானில் முதலீடு பண்ணுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஃபண்டில் முதலீடு பண்ண நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா 500 ரூபாய்க்கு நீங்கள் முதலீடு ஸ்டார்ட் பண்ண முடியும். என்ட்ரி லோடை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு என்ட்ரி லோடும் கிடையாது. எக்ஸிட் லோடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து 30 நாளுக்குள்ளே இந்த ஃபண்டில் முதலீடு பண்ணிட்டு நீங்கள் வெளியேறினீங்கன்னா வந்து 0.05% வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. அஃப்கோர்ஸ் இந்த ஃபண்டோட பெஞ்ச் மார்க்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா Nifty India defence total return index அப்படிங்கிறது. இந்த ஃபண்டில் பார்த்தீங்கன்னா வந்து ரிஸ்க்குங்கிறது அதிகம். ஏன்னா இது வந்து ஒரு தீம் பேஸ்டான ஒரு முதலீடாக இருக்கிறதுனால வந்து இதில் ரிஸ்க் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ஹை ரிஸ்க் கொண்ட திட்டமாக இருக்குது. இந்த ஃபண்டு பார்த்தீங்கன்னா இதில் நான் சொன்னது மாதிரி இது வந்து HDFCயோட defence fund. இந்த ஃபண்டு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வருடத்தில் வந்து 157% வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. இந்த ஃபண்டில் வந்து 3930 கோடிகளுக்கு வந்து முதலீடு பண்ணியிருக்காங்க.
இந்த ஃபண்டு பார்த்தீங்கன்னா சமீப காலமாக பார்த்தீங்கன்னா வந்து ஜூலை 8லேருந்து இந்த ஆகஸ்ட் 16 வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 10% வந்து ஃபால் ஆயிருக்கு. ஏன்னா மார்க்கெட்டில் வந்து இவங்க பண்ண முதலீடு எல்லா ஸ்டாக்குகளும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ரொம்ப ஒரு அக்ரெசிவான ஒரு ரிட்டர்னை கொடுத்துச்சு. அதற்கப்புறம் வந்து இப்போ மார்க்கெட்டில் ப்ராஃபிட் புக்கிங் நடந்துட்டு இருக்கு. அது மாத்திரம் இல்லாமல் இப்போ வந்து ஒரு வாரோட அந்த ஒரு பிரச்சனையும் போயிட்டு இருக்கிறதுனால வந்து அந்த ஒரு காரணங்களும் இருக்கலாம். இந்த ஃபண்டில் இப்போ விலை இறங்கியிருக்கு. இந்த ஃபண்டு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஆக்டிவ் ஃபண்டாக இருக்கிறதுனால இதோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது, 0.71 இருக்குது. அதே நேரத்தில் நம்ம வந்து ஒரு பாசிவ் ஃபண்டோட இந்த எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கலாம். அடுத்தது இந்த ஸ்க்ரீனில் நீங்கள் பார்க்குறது வந்து மோத்திலால் ஓஸ்வாலோட Nifty India defence index fund. இந்த ஃபண்டு வந்து சமீபத்தில் தான் லான்ச் பண்ணாங்க. இந்த லான்ச் பண்ணப்போ இந்த ஃபண்டோட என்ஏவி பார்த்தீங்கன்னா வந்து 10 ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க. அதிகபட்சமாக வந்து போனது வந்து 10.86 ருபீஸ்க்கு வந்து இது அதிகமாக போயிருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சரிவில் பார்த்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் 6ஆம் தேதி பார்த்தீங்கன்னா இது 9 ரூபாய்க்கு விலை குறைஞ்சிருச்சு. அதாவது நம்ம பண்ண 10 ரூபாயிலேருந்து வந்து 9 ரூபாய், 1 ரூபாய் வந்து நஷ்டத்தில் வந்துருச்சு. இப்போ வந்து இதோட விலை வந்து 9.07 அப்படிங்கிற அளவுக்கு இப்போ மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. இந்த ஃபண்டோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 0.31 இருக்குது. நம்ம ஆக்டிவ் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து அதோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ 0.71 இருக்குது. இது பாசிவ் ஃபண்டாக இருக்கிறதுனால அதோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வந்து குறைவாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி டிஃபென்ஸ் ஃபண்டில் முதலீடு பண்ணுறதா இருந்தால் நம்ம எதற்கு வந்து இண்டெக்ஸ் ஃபண்டை கன்சிடர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான் உங்களுக்கு எடுத்து காட்டியிருக்கேன். இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து மிலிட்ரியில் வந்து எக்ஸ்பென்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. அதோட வருமானம் வந்து எப்படி இருக்கும், அதாவது அதோட எக்ஸ்பெண்டிச்சர் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத 3% வந்து ஒவ்வொரு வருடத்தில் வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத எடுத்து காட்டியிருக்காங்க. 2014 போட்டிருந்த முதலீடு வந்து இப்போ 2024 பார்த்தீங்கன்னா அவங்களோட அந்த டிஃபென்ஸோட பட்ஜெட் வந்து எவ்வளோ அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் எடுத்து காட்டியிருக்காங்க. அடுத்தது வந்து இப்போ இந்தியாவுக்கும் குளோபலுக்கும் பார்த்தீங்கன்னா எப்படி வந்து எந்த அளவு வந்து அவங்க வந்து டிஃபென்ஸில் வந்து செலவு பண்ணுறாங்க அப்படிங்கிறத உங்களுக்கு எடுத்து காட்டியிருக்காங்க. டாப்பாக நீங்கள் பார்க்குறது வந்து யுனைடெட் ஸ்டேட்ஸு. இதில் வந்து அவங்களோட எக்ஸ்பென்ஸ் எப்படி இருக்குது, சைனாவில் எப்படி இருக்குது, ரஷ்யாவில் எப்படி இருக்குது, சவுதி அரேபியாவில் எப்படி இருக்குது அப்படிங்கிற அந்த டீட்டெயில் உங்களுக்கு எடுத்து காட்டியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த இண்டெக்ஸில் எப்படிப்பட்ட ஸ்டாக்கில் முதலீடு பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான் வந்து இந்த ஃபுல் டீட்டெயில் எடுத்து கொடுத்துருக்காங்க. இதில் பாரத் எலக்ட்ரிக்கல் லிமிடெடில் வந்து 19.09% வந்து டாப் ஹோல்டிங்காக இருக்குது. அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸில் பார்த்தீங்கன்னா வந்து 18.28%, சோலார் இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் வந்து 15%, அதுக்கப்புறம் கொச்சின் ஷிப்யார்டில் வந்து ஒரு 10%, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மொஜோகான் டாக்ல வந்து 8.38%, பாரத் டைனமிக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு 7.67%, டேட்டா பேட்டர்னில் வந்து ஒரு 5.18% முதலீடு பண்ணுறாங்க. இப்படி இவங்களோட டாப் ஹோல்டிங் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்க. இந்த ஸ்டாக்கில் டாப் ஹோல்டிங்கில் இருக்க இந்த ஸ்டாக்கில் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அக்ரெசிவான ஒரு ரிட்டர்னை கொடுத்துச்சு. இதில் செக்டார் அலோகேஷன் பொறுத்த வரைக்கும் கேபிட்டல் குட்ல 85%, கெமிக்கலில் ஒரு 48% முதலீடு பண்ணுறாங்க. அடுத்தது ஃபண்டமெண்டலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிஇ ரேஷியோ வந்து மார்க்கெட்டில் இந்த ஸ்டாக்லோட விலை அதிகரிச்சதுனால வந்து பிஇ ரேஷியோ அதிகமாக தான் இருக்குது. அடுத்தது இந்த ஸ்க்ரீனில் நீங்கள் பார்க்குறது வந்து இந்த ஸ்டாக்கெல்லாம் வந்து எவ்வளோ குரோத் ஆனுச்சு அப்படிங்கிற அந்த டீட்டெயில் தான் பார்க்குறீங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் மார்க்கெட் கேபிடலைசேஷன் பொறுத்த வரைக்கும், அதாவது எப்படிப்பட்ட ஸ்டாக்ல உங்களோட ஹோல்டிங் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா லார்ஜ் கேப்பில் வந்து ஒரு 37.37%, மிட் கேப்பில் ஒரு 14%, ஸ்மால் கேப்பில் வந்து ஒரு 21.50% முதலீடு இருக்குது. ஸோ ரொம்ப அக்ரெசிவான திட்டம் இருக்குது. அதனால் இதெல்லாம் வந்து கன்சிடர் பண்ணி இது உங்களுக்கு சூட்டபுள் ஆகுமாங்கிறதுனா நீங்கள் தீர்மானிச்சுக்கோங்க. அடுத்தது பிஎஸ்யூ செக்டாரில் வந்து எப்படி முதலீடு பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 68.54% வந்து பிஎஸ்யூவில் முதலீடு பண்ணுறாங்க. அடுத்தது பிரைவேட் கம்பெனியில் பார்த்தீங்கன்னா ஒரு 31.48% வந்து பிரைவேட்டில் வந்து முதலீடு பண்ணுறதா எடுத்து காட்டியிருக்காங்க. அடுத்தது இப்போ நம்ம பார்க்குறது வந்து இதோட ரிட்டர்ன் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பார்க்குறோம். நிஃப்டி இந்தியா டிஃபென்ஸ் வந்து கிரீன் கலரில் எடுத்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து நிஃப்டி 50 வந்து ரெட் கலர்லையும், அடுத்தது நிஃப்டி டோட்டல் மார்க்கெட் இண்டெக்ஸில் வந்து எல்லோ கலர்லையும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் 1 இயரில் பார்த்தீங்கன்னா வந்து இந்தியாவோட நிஃப்டி டிஃபென்ஸ் டோட்டல் இண்டெக்ஸுங்கிறது வந்து 160.9% வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கா சொல்லியிருக்காங்க. அதை வந்து நீங்கள் நிஃப்டி 50யில் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா வெறும் 24% தான் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அதை 3 இயரில் பார்த்தீங்கன்னா 93%, 5 இயரில் வந்து 60% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஸோ இந்த திட்டங்கள் எல்லாம் வந்து எந்தளவு வந்து அதிகமாக வந்து ரிட்டர்ன் கொடுக்குதோ அதே மாதிரி விலை குறையிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் கன்சிடர் பண்ணிவிட்டு இதோட ரிட்டர்ன் என்ன அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஃபுல் டீட்டெயில் நீங்கள் பாருங்கள். அடுத்தது ரிட்டர்ன், அதற்கு அடுத்தது ரிஸ்க் கால்குலேஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் டிவிஷன் பார்த்தீங்கன்னா வந்து நிஃப்டி இந்தியா டிஃபென்ஸ் வந்து 26% இருக்குது. அதே நேரத்தில் நிஃப்டி 50யில் கம்பேர் பண்ணிங்கன்னா வந்து அதில் வந்து ரிஸ்க்குங்கிறது குறைவாக இருக்குது. ஆவரேஜ் ரிட்டர்னை பொறுத்த வரைக்கும் வந்து நிஃப்டி இந்தியா டிஃபென்ஸ் வந்து 37% இருக்குது. அதே நேரத்தில் நிஃப்டி 50 பார்த்தீங்கன்னா 17% இருக்குது. டோட்டல் மார்க்கெட் ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா வந்து 17.83% இருக்குது. இப்போ நம்ம பார்க்குற வந்து இவங்க ஹோல்ட் பண்ணக்கூடிய அந்த டாப் ஸ்டாக்கோட அந்த டீட்டெயில் தான் பார்க்குறோம். பாரத் எலக்ட்ரானிக் லிமிடெட் பெல்லுன்னு சொல்லுவாங்க. இது எவ்வளோ வந்து ஒரு அதிக ரிட்டர்ன் கொடுத்துருக்கு அப்படிங்கிற அந்த டீட்டெயில் பாருங்க. இவங்க எப்படி வந்து அவங்களோட முதலீடு பொட்டன்ஷியல் இருக்கும், என்ன மாதிரியான ப்ராடக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற அந்த டீட்டெயில் இருக்குது. இவங்க வந்து மிசைல் வந்து ரெடி பண்ணுறாங்க. அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ரேடார் ரெடி பண்ணுறாங்க. அப்புறம் வந்து பெல் தான் வந்து நம்மளோட ஒரு ஓட்டிங் கொடுக்கக்கூடிய அந்த மிஷின் வந்து இவிஎம் மிஷின் வந்து ரெடி பண்ணுறாங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. அடுத்தது அவங்களோட ரெவன்யூ பொறுத்த வரைக்கும் 2021 எப்படி இருந்துச்சு, 2024 எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற அந்த குரோத்தை நீங்கள் பார்க்குறீங்க. அடுத்தது ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக் லிமிடெடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களோட முதலீடு எப்படி இருந்துச்சு, அவங்களோட பொட்டன்ஷியல் குரோத் எப்படி இருக்குது, ஆர்டர் புக் எப்படி இருக்குது, எப்படி வந்து முதலீடு பண்ணுறாங்க அப்படிங்கிற அந்த டீட்டெயில் எல்லாம் இருக்குது. இந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ரிட்டர்ன் கொடுத்துருக்கு, 2021 வந்து அவங்களோட ரெவன்யூ எப்படி இருந்துச்சு, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 2024 அவங்களோட ரெவன்யூ எப்படி இருக்குது அப்படிங்கிற அந்த டீட்டெயில் பார்க்குறீங்க. அடுத்தது மொஜகான் டோக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஷிப் பில்ட் பண்ணுறாங்க. அவங்களோட அந்த டீட்டெயில் ஃபுல்லாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். அடுத்தது அவங்களோட குரோத் பார்த்தீங்கன்னா வந்து 2021 பார்த்தீங்கன்னா 40,000 crores இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து 98,000 crores இருக்குது. ஸோ அவங்க என்னென்ன மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வந்து வார்ஷிப் ரெடி பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் வந்து நிறைய வந்து சப்மரீன் ரெடி பண்ணுறாங்க அப்படிங்கிற அந்த டீட்டெயில் எல்லாம் கொடுத்துருக்காங்க.
ஸோ இது எல்லாம் பார்த்தீங்கன்னாலே வந்து ஒரு அக்ரெசிவான ரிட்டர்னை வந்து இப்போ ரீசெண்ட் டயத்தில் கொடுத்துருக்கு. பட் வரக்கூடிய நாட்களில் ஒரு நெகட்டிவ் நியூஸில் வந்து கொஞ்சம் இதோட விலை குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃபியூச்சரை பொறுத்த வரைக்கும் இப்படிப்பட்ட துறைகள் வந்து அக்ரெசிவான ரிட்டர்ன் கொடுக்கும் அப்படின்னு நம்புறாங்க. அதனால தான் வந்து நிறைய இண்டெக்ஸ் ஃபண்டுகளை வந்து இப்போ லான்ச் பண்ணிட்டு இருக்காங்க. I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் என் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா என் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல டாப்பிக்கோட எகைன் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர், பாய்.